கேரளாவில் இருக்க ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அதையும் தாண்டி நார்மலாக நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு போனோம் அப்படின்னா அங்கே இருக்க சிட்டியை சுற்றி பார்க்குறதுக்கு சிட்டி டூர் பஸ்ஸுன்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரம் சிட்டியை சுற்றி பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி அப்பர் டெக் பஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பஸ்ஸை எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, என்னென்ன டைம் ஆப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி நீங்கள் புக் பண்ணுறது, இதோட ப்ரைஸ் என்ன, எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இது நார்மல் பஸ் ஜேர்னி மாதிரி இல்லாமல் அங்கே ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்க வந்து அப்பப்போ நம்மளை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆல்சோ நம்ம வந்து டான்ஸ், ஆட்டம் பாட்டம் இந்த மாதிரி செம சூப்பராக வைப் பண்ணலாம். டோட்டல் டூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் மணிக்கூர் பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த பஸ்லேயே வச்சு ரவுண்ட் அடிப்பாங்க. எக்ஸாக்டாக இந்த அப்பர் டெக் பஸ் ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்க ஈஸ்ட் ஃபோர்ட்னு சொல்கிற ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் இந்த பஸ் கிளம்புது. எல்லா நாளுமே ஈவினிங் த்ரீ டு நைட்டு பத்து மணி வரைக்கும் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். எவரி ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் காரில் பைக்கில் வரீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. இந்த பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு ஈவினிங்க்கு மேலே ட்ராவல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களோட டைமை பொறுத்து தான். மற்ற டைம் கொஞ்சம் வெயிலாக இருக்கும். ஈவினிங் டைம்னு அப்படியே உங்களுக்கு அந்த சிட்டியில் உள்ள ஈவினிங் அந்த லைட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஆனால் ஈவினிங் டைம் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக புக் ஆயிரும். ஒரு ஒன் ஆர் டூ டேஸுக்கு முன்னாலே நீங்கள் புக் பண்ணணும் ஆன்லைனில். ஆன்லைனில் நீங்கள் எப்படி புக் பண்ணணும்னா கேஎஸ்ஆர்டிசி கவர்மெண்டோட அஃபீஷியல் வெப்சைட் இருக்கு. அதில் போயிட்டு ஃப்ரம்ல ஈஸ்ட் ஃபோர்ட் சிட்டி டூரும் டூல ஈஸ்ட் ஃபோர்ட்னு போட்டு ஃபில்டர் பண்ணீங்கன்னா டேட்டு செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாம் லிஸ்ட் ஆகும். டிக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் லோவர் டெக் இருக்கு, அப்பர் டெக் இருக்கு. லோவர் டெக்குக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு ஹண்ட்ரட் ருப்பியும் அப்பர் டெக்குக்கு பெர் பர்சனுக்கு டூ ஹண்ட்ரடும் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் இந்த பஸ் ரைடு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பர் டெக் தான் புக் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ண முடியும். ஒருவேளை ஆன்லைனில் புக் பண்ணல அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஒன் ஹவருக்கு ஒருக்கா பஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு சீட்ஸ் எதில் கிடைக்குதோ அதில் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிற சீட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் ஃபெஸ்டிவல் டைம் சாட்டர்டே சண்டேலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக க்ரௌடாக இருக்கும். நான் ஈவினிங் டைம் ஸ்லாட் தான் புக் பண்ணி போயிருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸும் எடுத்துட்டாங்க. அப்படியே அந்த ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே பஸ் வெளியே வரும்போது அங்கே உள்ள மெயினாக அதாவது ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் என்னென்ன பிளேசஸ் மேஜராக சிட்டிக்குள்ளே இருக்கோ அதை எல்லாமே காமிச்சு கொடுத்துருவாங்க. எல்லா பிளேஸுக்கும் இறக்கி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஜஸ்ட் பஸ்லேயே வச்சு உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. இந்த பிளேஸ் இது இங்கே இதெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பாங்க அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ். பட் நார்மல் பஸ் ட்ராவலை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான அப்பர் டெக் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நல்லா இருக்கும். நிறைய பேர் ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய இது ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் ஃபாரின் போக முடியாதவங்க நம்ம ஊர்லேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதுக்கு இந்த பஸ் ஒரு சூப்பர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இதில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் டிஃப்ரெண்டாக நம்மளை பார்ப்பாங்க. அதுவும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான த்ரில்லிங்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும், அதுலேயும் இந்த பஸ் எந்த வழியாக போகுது அப்படின்னு ரூட் மேப்பும் கொடுத்துருவாங்க. அது வழியாக பார்த்தீங்கன்னா சிட்டி ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே வந்து சங்குமுகம் பீச், அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு வரும் சங்குமுகம் பீச் அந்த ஏரியா போகும். அங்கண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா லூலு மால், ட்ரிவாண்ட்ரத்தில் அந்த ஃபேமஸாக இருக்க லூலு மால் ரோடு போகும். அந்த லூலு மால் ரோடு போகும்போது ஓப்பன் பிளேஸாக இருக்கும்போது மட்டும்தான் பஸ்ஸில் நம்மளை எழுப்பி நின்று டான்ஸ் ஆட அலோவ் பண்ணுவாங்க. சிட்டிக்குள்ளால போகும்போது மரங்கள் கிளைகள் எல்லாம் இருக்கனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழும்ப அலோவ் பண்ண மாட்டாங்க, உட்காந்துருந்து வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் டான்ஸ் மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே வந்திருக்க கிட்ஸுக்கிட்ட சாங் பாட வைக்கிறதா இருந்தாலும் ஓகே, இல்லை பெரியவங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க. யாரை வேணாலும் ஃபன் பண்ணி சூப்பராக ஜாலியாக ஃபன் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. தென் ஃபைனலாக ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாப்பில் நம்மளை விட்டுருவாங்க.
விட்ட உடனே அந்த பஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரிப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரிவாண்ட்ரத்தை சுற்றி பார்க்க வாரீங்க அப்படின்னா மார்னிங் எல்லாமே நிறைய பிளேசஸ் போய் சுற்றி பார்த்துருப்பீங்க. ஈவினிங் என்ன எங்கே போகலான்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சிட்டி டூர் ரைடு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மோர் ட்ராவல் அப்டேட்ஸுக்கு நம்ம mr ajin vlogs பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ட்ராவல் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Mister Ajin. Bye bye.